அஸ்லாம் வெல்கம் பேக் டு தினாஸ் கிச்சன் இன்று நான் பிண்டெங்கனாக்கு ரொம்ப சந்தை ஏது கட் சாம்பார் அரிரும் பிண்டை ஸ்டோர்லெல்லாம் அறிக்கலா அரிரும் அது அரிச்சித்தல்ல பொடியாக்கி தேங்கானாக்கு ரொம்ப சந்த் தண்டை அதில் பின்ன நான் அதே அரி யூஸ் ஆக்கித்து நாஷ்டா இப்போ நாங்கள் காவலி மெத்தியப்போ கையிலெல்லாம் மெத்திரல்லே ಹಂಗಂತ ಕಾೂಲಿ ಮೆತ್ತಿ ಅಪ್ಪ ಮೊದ್ಲು ಹಾಕೋ ಗೌರು ಅದು ಹೆಂಗನ ಹಾಕ್ರೂ ಚಂದ ಜನ್ಮ್ ರೆಸಿಪಿ ಉಂಡು ಈ ವಿಡಿಯೋ ಹೆಂಡು ತೋಲೋ ನೋಕೋರು ಇಷ್ಟ ಹಿಂಗೆ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋ ಮರ್ಕಂಡು ಹಪ್ಪೆಂಗೆ ಬರು ಇದು ಹೆಂಗನ ಹಾಕರು ಚಂದಾಗ ನೋಕಿತ್ತು ಇದ ಇದು ಅರಿ ನಾನು ಇದೆ ಕಟ್ ಅರಿ ಸ್ಟೋರ್ಲಿಕ್ಕೆ ಇಟ್ಟರೆಲ್ಲ ಅದೇ ಅರಿ ಇದೆ ಕೊಂತೈತಲ್ಲೇ ಇದಲ್ಲಿ ಕುರ್ದ್ರ ಅರಿ ಕಿಟ್ಟಿ ಉಂಟು ಇಂತದಲ್ಲ ಉದ್ದಮೆ ಉಂಡು ಇದಲ್ಲಿ ಸ್ಯಾಮ್ ಹಾಕ ಪತ್ರ ಹಾಕ பின் படி ஆக்கிண்ட நான்பரத்தி இட்டு பொடி ஆக்கிண்டிய மிக்ஸி ஜாரல்ல அதிங்க பிடி ஆக்கிரதா பாம்பே ரவெ பண்டல் அங்கே தறி தறிக்கி பொடி ஆக்கோந்தா பாம்பே ரவெர நாங்க இன்னொரு கத்து மிக்ஸி ஜார்கிட்டப்பொடி ஆக்கிறோனும் தறித்தறி காணுவல்லே நீங்க இத்தர தறி இப்போ நனிங்குந்த ஐத்தி குபிய இறக்கி தரைத்தறிக்கொந்தில் வெளியே தறித்தறி எல்லாம் இத்தர அது இக்கொணு யார சன்ன ஆக்கண்ட கையில் தொட்டப்பா நங்க உண்டலேதா தர்க தர்க இக்கொந்த காணுவல்லி தறித்தறி மூனது இங்கே நிக்கொணு இது பா உண்டு இதெல்லாம் நான் ரெட் இட்டுலுமினியம் ரெட் யூஸ் ஆக்கிண்ட அதுக்குட்டுதா ஐத்தலே ஒரு பாவின் தி நெக்ஸ்ட் இன்னொரு பாவுட்டே ஒட்டி ஜண்ட் பாவ்ரு நான் உண்டில் இந்த ஜங் அரி இது ಇಟ್ಟೆ ಇಟ್ಟಿ அங்கே மீ ಪುಡಿ படி இட்டும் இல்லை ஒன்றை குபிய இந்த ஒ ஜண்ட ஜ பவுண்டு ல நெக்ஸ்டு இத நானிப்பலித்து அரக்கச்சிடுத்து பண்டை இங்கே நிட்டுத்து தண்ணி பீத்தித்து இந்த தண்ணி பீத்தி தாப் நோக்கி இத்தர தரீக்கு வந்தா உந்தைத்தே இதெல்லாம் தண்ணி ஊத்திங்காய் ஒரு ரெண்டு மூணு வட்ட கலோரு ஆயத்தே நெக்ஸ்ட் இப்போ நான் அக்கச்செல்ல இப்போ இதுக்கு நான் ஆல் தக்க தண்ணி பீத்திரே கூட அதே க்ளாஸில் ஒரு கிளாஸ் இருக்க பீத்திய இப்போ நான் டேஸ்ட்கு தக்க உப்பிட்டுல ஸ் ஆக்கி மிக்கிண்ட மி நோக்கொட தெளித்த பாய் கொசுருத்து நாங்க இதுக்கு கை இட்டு நான் உட்கண்ட கை இட்டுங்க கையல்லு கை செந்திங்க கையெல்லாம் கையுது தண்ணி குருடி குரு ஆக பண் அரியலா பல்ச்சு உண்ட் உண்டு நீங்க நோக்கி முகுத்த நல்லா மிகோது ഗുണ്ടല്ല നാനിപ്പോ പണ്ടോ പിണ്ടെ നിങ്ങളൊട്ട ഷേർ ആക്കരീത പിനെ അതെല്ലാം ഷേർ ആക്കി നാ നിങ്ങളൊട്ട ഹെല്ലാം താങ്ങ് ഇട്ടത്ത നാക്കുന്നെല്ലാം നമുക്ക് പിണ്ടെ ആക്കുന്നേ ഈ മത്തിര കറി ആ പിണ്ട ഉണ്ടെ താങ് ഇടമാരാക്കാങ്ങ് ഇടമാരം നല്ല ടേസ്റ്റ് ഐ തീന് നിങ്ങൾക്ക് ബേന താങ്കമിട നാങ്കിമ ഇട്ടത്തില്ല ഇടമാരം നല്ല ടേസ്റ്റ് ഐ തിന് താങ്കിം ഇടോന്ന് ഉണ്ടിണ്ട ആക്കിട്ട് ನೋಕೊರೆ ಗಟ್ಟಿಯಾಗಿಂಟು ಉಂಟು ನಿಂಗೆ ನೋಡ್ಕೊಂಬ ಗೊಂತಾವು ನಂಗೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಡು ಪಾಲ್ ಉಂಡಲ್ಲಿ ಗೊಂತಾವ್ರೆಗಾನೆ ಏ ಹದ ಬೇಂಚಂತು ಯಾರ ಡ್ರೈ ಹಾಕೊಂಡ ನೀಂಗ ಚಪ್ಪ ಇದೆ ಪಾಡ ಡ್ರೈ ಅವರದು ಆ ಥರ ನೀ ದ ಇಪ್ಪ ಈ ಹದ ಬಂತದ ತೆಲ್ಲೂರ ಅಂಟ ಹದ ಬಂತ ನಾನು ಗ್ಯಾಸ ಟೀ ಉಂಡಲ್ಲಿ ಬಂದಾಕಿಂಟು இது பண்ணே மெய் இன்னும் சப்பாபின் உண்டலி வெட்டிய அவரு இப்போ நான் கேஸ் ரீதி பந்தாக்கே நூக்க ஜஸ்டில் பாடே மிக இப்போ நங்கை பின் பிண்டை ஆக்கோ ஆ ஃபுர்த்து உடம்பு இல்லை இது சப்போ மலையிலே பேக சப்பா ஒட்டினே டைம் எடுக்கல உண்டோட செல்ல உண்டலி ஆண்டி ஒரு கையிலங்க மிகோரு சென் உண்டல் டெம் ஆய் பண்ங்க கையில நோண்ட்ர இது இல்லை பெச்சு உண்ட் அது சைஜில் உண்டாக்கி நான் நான் பெச்ச உண்ட ഗ്യാസ് ആൻ ഇല്ല ഗ്യാസരമേലോ വെച്ചിട്ട് ബെച്ചിത്ത് ബെച്ചുണ്ടാൻ ഇല്ല ആയ പിന്നെ ആൻ ആക്കു ദുണ്ട് ഞാൻ കത്ത് ഫുൾ തുടപ്പ ഉണ്ട് അതേ സബുൽ ഓർക്കേ കൈലല്ലിംഗിങ്ങനെ ചട്ടമത്തിങ്ങനെ ഓർക്ക മിക്സ് ആക്കരു മിക്സ് ആക്കിത്ത ചുമ ബലിബല് ഉണ്ടാക്കി ഉണ്ടല്ലേ ആ ഔത്തറക്ക് അത്ര ഇഷ്ടമാവും ചെറിയ ഉണ്ടാക്കി ഉണ്ടല്ലേ ചന്ത കണ്ടു നോക്കുക വലിയ ഉണ്ടാക്കിങ് അത്ര നല്ല കാണല ബിൽബില്ലി ഉണ്ട് അവർക്ക് അത് ബേഗടി ചെന്നി ബിൽബില്ലി ഉണ്ടാക്കറ ചെറിയ ഉണ്ടാക്കി ടൈം എടുക്ക നോക്കുക ചന്ത കാക്കാണ്ടീ പിനിങ്ങ് ഉണ്ടല്ലേ തേങ്ങ പറത്ത് ഇങ്ങനെ കോട്ടാക്കില്ല ബേനിങ് ഗടാ അവ இடஒன்ட்டில்லை நான் இட்டுல இட்டில்ங்க நல்லா டேஸ்ட் அவரு இட்டும் டேஸ்ட் அவரு இட்டில்ங்க போல் காண்ட்ருண்ட் ஆத்திரமேங்க நல்லா உட்கோ எப்போம் நான் தேங்க் இட்டுத்தேக்கிறோம் நீங்கள் யாரை நான் வீடியோ நோக்குவா நோக்கி திக்குவாரு பிண்டெலாம் பச்சரிட பிண்டெல்லாம் இட்ட அது நான் தேங்க் யூஸ் ஆக்கிடுறேன் இதுக்கு நான் தேங்க் யூஸ் ஆக்கிட்டுல நான் தச்சரிமே உண்டாக்கி உண்ட இப்ப எல்ல பிண்டாக்கி பிண்டெல்ல ஆக்கித்தை தீங்கரதா பே நான் கேஸ் ஆன் ஆக்கிய நேஸ் ஆன் ஆக்கித்து பெச்ச உண்ட ಮುಚ್ಚಿತ್ತು ಹಿರಿಯೋ ನಿಮಿಷ ಟೈಮ್ ನೋಕಿಂಗೈತು ಮುಚ್ಚಿ ಪಿನ್ಮಿತ್ತು ಹಿರಿಯೋ ನಿಮಿಷ ಬೇವು ಬೆಚ್ಚಿ ಹಿಂಗೆ ಐತೆ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಜೋರ್ಲೆ ಇಕ್ಕಟ್ಟು ಇಪ್ಪ ನಾನು ನೋಕರು ನಾನು ಇನ್ನೆಲ್ಲ ಹಾಕಿ ಹಾಕಿಯಲ್ಲೇ ಅದು ಮತ್ತೆ ರೊಟ್ಟಿಗೂ ಪಿಂಡೆ ಅದು ನಾನು ಹಾಕಿಯಪ್ಪ ವೀಡಿಯೋ ಹಾಕಿತ್ಲ ಅಂತ ಜಸ್ಟ್ ಅವ್ರು ಮೇಲ್ತ ಮೇಲ್ತ ಮಾತ್ರ ಕ್ಲಿಕ್ ಪಡ್ತಿತ್ತು ನಿಂಗೆ ಕಾಟಿರು ಇದು ನಿಂಗೆ ಕೈತು ನಾನು ಎಕ್ಸ್ಟ್ರಾ ವೀಡಿಯೋ ಹಾಕಿಂಟ್ರೆ ನಿಂಕಿದ್ರ ಎಡ ನೋಕೊಂಬಂತಾವ್ ಇನ್ನೆಲ್ಲ ವೀಡಿಯೋ ನಾನು ತೊಂದರ್ಲಿ ಹಾಕಿರು ನಾನು ಅದ್ರಾಗೆ கிளிப் எடுத்துல அந்த மெல் தேல் க்ளிப் மாத்திர ஃபுல் வீடியோ ஆக்கித்லாத்து வந்தைத்தல் இது நான் இங்கு நீங்கள் மெசேஜ் ஆக்கி சென்னதுக்கு நீங்கைத்து புதிய வீடியோ ஆக்கித்து நின் ஷேர் ஆக்கிண்டோ நான் இப்போ இது நிமிஷ பேவட்ட வந்த பின்னா நான் இங்கே நைட்டு காட்டுறேன் ஓப்பன் ஆக்கிய கேஸ் ஆஃப் ஆக்கிண்ட்ரு ಇದು ಚಪ್ಪೆ ಒಟ್ಟು ಸರ್ವ್ ಹಾಕೋಬು ಬಚ್ಚ ಬಿಚ್ಚಿಡ್ತೀವಿ ಉಂಡಲ್ಲೇ ಅದು ಫಸ್ಟಿಗೆ ಸಾಫ್ಟ್ ಇಕ್ಕರಿ ಬೆಚ್ಚ ಬಿಚ್ಚಿ ಇಡ್ಕೊಂಬು ಪಾಡತೆಲ್ ಇದಾಯಪ್ಪ ಅವರು ಅದಕ್ಕೆ ತೆಲ್ಲಿ ಚಪ್ಪೆ ಆವಟ್ಟು ಫುಲ್ ಚಪ್ಪೆಲ್ಲ ಅವ್ರು ತೆಲ್ಲು ಸೆಕೆಲ್ಲ ಕೊಡಿ ತಲ್ಲಿ ಚಪ್ಪೆ ಆವಟ್ಟು ಜಸ್ಟ್ ಏನೇ ಓಪನ್ ಹಾಕಿ ಬಿಚ್ಚುಂಟಿಲ್ಲ ತೆಲ್ಲು ಅದರ ಎಲ್ಲ ಪೋಟಿಪ್ಪ ಬಂದಾಕಿ ನಾನು ನಾನಾಕಿ ಪಿಂಡೆ ರೆಡಿ ಇರೋದ್ರೆ ಇಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕಿ ಉಂಟು ಪಿಂಡೆ ರೆಡಿ പിണ്ട റെ റെഡി ആയിരുന്നു ഇപ്പം ഇതിരെ നാല് കട്ടാക്കി കാട്ടത് ബെച്ചുണ്ട് ഇപ്പം വെച്ചിൻ്റെ എങ്കിൽ സോഫ്റ്റ് ഇക്കറി ചപ്പ എങ്കിൽ സോഫ്റ്റ് ഇക്കറി ഇപ്പം ബെച്ചുണ്ടെങ്കിൽ പുകയ പൊണ്ട് കാണും ചപ്പിനെങ്ങനെയുണ്ട് ചെന്ന് കാട്ടേ നാല് ഇതും ഇങ്ങനെ പിണ്ടാക്കും ട്രൈ ആക്കൂർ എങ്ങനെ ചെന്നക്കാൻ വീട്ടിൽ ചെല്ലും നെക്സ്റ്റ് നാല് അതേ അരി യൂസ് ആക്കിയിട്ട് എങ്ങനെ അപ്പാക്കൂ ചെന്ന് കാട്ടറേ இது காவலி மித்திய போலமே அவரு நங்கப்பா சுபைக்கு நாஷ்டது எப்பம்போ அல்ல வேறா நாஷ்ட் ஆக்கிற ஆண்ட்டி ஒரு அரியலுண்டே இங்கே தவற நாஷ்ட் ஆக்கித்து நோக்கோரு நல்ல அவரு மீண்ட கறியல்ல அப்பா உண்டலே நல்ல டேஸ்ட் அவரு அப்பங்கி தான் நே குடிச்சங்க நோக்கி வர வி நெக்ஸ்ட் டே சுபைக்கு ஜாவக்கு பிண்டை இத்தே சுபைக்கு அது அரி நான் செண்டப்பா ஒருத்தர நஞ்சிட்டு வெச்சு தின் இங்கே நைத்திக்கு நெஞ்சது இவர்கித்து நல்லோ நஞ்சிட்டு வெச்சிட இப்போ நான் இன்னொரு கொடுத்து சந்த கல்வி எந்த ஆக்கிரட்ட அரக்கைத்து நான் ஒரு மிக ஜார் இடத்த இ மிக்சி ஜார்கு கல் க்ளீன் ஆக்கி அரியுண்டல்ல இடத்து உண்டிஜெண்ட் பாவரத்து தண்ணி வித்தி உண்டோனாலே நான் இதோ தெற்கூரு ரொம்ப தண்ணியாக்கி தெல்லற கண்டா தெல் தள்ளாக்கி தேர்க்கூர் அதில் பின்ன ஹால் தானா செல்டேன் இது இப்போ செடிய தேங்க அரைகடியில் ஃபுல் இட்டுதில்லை நீங்கள் காணும் சைட்லெல்லாம் தெல்லு மாத்திரை இட்ரும் இந்த நோக்க பாதி இட்டுற பாதி பேச்சுருத்தல் நெக்ஸ்டு டேஸ்ட்டுக்கு தக்க உப்பட்டுள்ள முச்சு முச்சிட்டு ನಲ್ಲ ಸಣ್ಣ ಅರ್ಕೊಂಡಿದ್ರು ಅರ್ಚ ಬೇಗನಾಯಿರು ಇಟ್ಟು ಇದು ಅರ್ಕೊಂಡು ಉಂಡಲ್ಲೇ ಚೊಮ್ಮೆ ಸಣ್ಣ ಅರ್ಚಿಟ್ಲ ತರಿತರಿ ಉಂಡು ನಿಂಗೆ ಕಾನು ಬಿಟ್ಟದ ಕಾನು ತರಿ ತರಿ ಉಂಡು ದ ಅರ್ಚಿ ಹರ್ಚಿಮ್ಮಿ ಅವರು ಚೊಮ್ಮೆ ಸಣ್ಣ ಹರ್ಕಂಡ நெக்ஸ்ட் இல்லை உடனான தண்ணி வித்தின்ட்டுள்ள இதுக்குண்டே நாங்கள் தண்ணி வீத்தும்போது தண்ணி போல நாங்கள் ஆக்குறல்ல அதுக்கு தெரிந்தெல்லாம் இன்னங்கை ஐத்தல் நெக்ஸ்டு நான் தவ பெவ உட பெரு நான் அப்படின் சாய் பிச்சிட கேஸ் ரெடி மீடியமில் பெச்சித்து நான் உடவுடத்துல எண்ணெய் பிச்சு சமம்மெல்ல காலுச்சம் சத்திரி எண்ணெய் கத்துப்பினத்தல்பி நீட்டே கல்க்கொணு கல்க்கொணு கல்க்கிட்டு ஊர் கை எழி பித்திங்க பீச்சிட்டு கேஸ் ரெட்டி மெல்லில் பெச்சிட்டு மெல்ல மீடியமில் பெச்சிட்டு காணு முச்சி வைக்கொண்டிப்பா

காஞது எடுத்து நான் ப்ளேட் இட்டு எடுத்த இங்கேனே அக்க உட்பு எண்ணெய் பீத்திட்டு மேல்கு அதில் தந்து அது மேசிட்டு காச்சி இங்கேனே காய்க்க முந்தைத்தல் இது ஒரு நம்ம தப்பி நாஷ் மீண்ட கறி செல்ல அண்டா நல்ல அவரு தெளிப்பூர் காலி மெத்தி அண்ட்டு செல்ல இதுக்கு தெளிப்பூர் முந்தைத்தல் காலி மெத்தி பந்ததே டேஸ்டு நல்லா ஜபர் திக்குது நாஷ்ர இது ஜெண்ட் சைட் எல்லாம் காயத்து கால் பின்ன சைடில் வச்சு ப்ளேட் சைடில் ஸ்டோவ் கிட்டு கட் சாம்பாது அதை யூஸ் ஆகிட்டு ஜன் நம் தப்பாங்க நான் இந்த வீடியோ நீங்க இஷ்ட லைக் ஷேர் கமெண்ட் ஆகத்தினா சப்ஸ்கிரைப் ஆகோ மார்க்கண்ட അല്ലെങ്കിൽ ഈ വീഡിയോ ഫസ്റ്റ് ടൈം നോക്കണങ്ങൾ പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്കോ അങ്ങനെ മുട്ടത്തിലുള്ള ബെൽ ബട്ടൻ ഒന്ന് പ്രസ്സ് ആക്കോരു എന്താ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നാ ഇൻ്റെ വീഡിയോസെല്ലാം ഇനിക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ്റെ വന്നുകൊണ്ടിരിക്കേ ഫ്രെൻഡ്സ് നല്ല ഇന്നും ചാനലുണ്ട് ഗ്രഹസങ്കാതി കന്നഡ ചാനൽ അത് ആരായി സബ്സ്ക്രൈബ് ആവാത്തങ്ങനെങ്കിൽ സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു ഇത് എങ്ങനെ നക്ക സപ്പോർട്ട് ആക്കിരേറെ അതുകൂടെ സപ്പോർട്ട് ആക്കുറുരു ഇൻഷാല്ലേ നാ ഇ നെക്സ്റ്റ് വീഡിയോയിൽ കിട്ടേ സ്ലാ